சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் mushroom white sauce spaghetti pasta பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. அது மட்டும் இல்லாமல் breakfast, அதுக்கப்புறம் டின்னர், லஞ்சாக கூட நம்ம எடுக்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிட்டு எண்ணெய், அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பெகட்டி போட்டுட்டு இது நல்லா வந்து சாஃப்டாக வரைக்கும் வேக வைக்கணும். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணியை வடிச்சிடலாம். இது வந்து வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்படி எடுத்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு வெந்துடுச்சு. இதை வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். அதுக்கப்புறம் ரன்னிங் வாட்டரில் வந்து இது பிடிச்சோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ ஒயிட் சாஸ் அப்படிங்கிறது நம்ம பாஸ்தாலேயும் பண்ணலாம், ஸ்பெகட்டிலையும் பண்ணலாம், நூடுல்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா கோல்டு வாட்டரில் பிடிச்சி அது தனியாக வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முழுசாகவும் போடலாம், இல்லைனா பாதியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து பட்டன் மஷ்ரூம் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் மஷ்ரூமும் கேப்சிகம், ஆனியன், அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய் இவ்வளோ தான் நான் போட போகிறேன். மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூமில் விட்டமின் டி அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது. கேப்ஸ் கேப்சிகம் அப்படி தான், குழந்தைங்க வந்து கேப்சிகம் சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு எல்லா சத்துக்களுமே வந்து உள்ளே போகும். இப்போ ஆனியன் ஆனியன் வேணான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுறாதீங்க, பெரிய வெங்காயம் தான் இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பூண்டு அப்படின்னா ஒரு நாலு பல் எடுத்துக்கலாம். பூண்டுமே ரொம்ப நல்லது கூட பாஸ்தாக்கு. இப்போ பட்டர் வந்து ஒரு சின்ன க்யூப் எடுத்துக்கலாம். இதுலேயே பூண்டு, வெங்காயம், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர், அதுக்கப்புறம் கேப்சிகம் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அந்த கேப்சிகம் வந்து இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம மஷ்ரூம் போட்டுக்கலாம். மஷ்ரூம் வேகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டுமே போதுமானது. மஷ்ரூமை போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நான் இப்போ வந்து பாஸ்தா சீசனிங் போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரிகனோ அது மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சிங்கனாவே அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கும்போது தண்ணி சுண்டிடும். இதுக்கப்புறமா சாஸ்க்கு வந்து பட்டர், மைதா இதை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவு நம்ம போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லை வந்து ஸ்லிம் Milk எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பால் ரொம்ப பிடிக்கும்னா பால்லையே பண்ணலாம். இல்லை அப்படின்னா பால் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம். ஸ்பெகட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் வேகும். அப்படிங்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன், ஏன்னா பால் வந்து ரொம்ப அதிகமாக வேணாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து கொஞ்சம் திக்காகும், அவ்வளோதான். ஸோ நான் மைதா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் போடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு குக் பண்ணும்போது ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பாஸ்தா சீசனிங், பெப்பர் பவுடர், உப்பு, அவ்வளோதான். உப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கணும், ஏன்னா வந்து பாஸ்தாலேயுமே நமக்கு உப்பு இருக்குது. ஸோ அதனால் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்பெகட்டி வந்து நான் போட்டுருவேன். ஸ்பெகட்டி போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம்தான் நல்லா வந்து ஸ்பெகட்டி இதோடையே சேர்ந்து குக் ஆகும். நான் சொன்ன மாதிரி டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பர்ஃபெக்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணிடலாம். ஈவன் ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியாது. ஃபைனலாக நம்ம காளான், அதாவது மஷ்ரூம், கேப்சிகம் எல்லாம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். சீஸ் வேணால் உங்களுக்கு கால் கப் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டைரெக்டாக அப்படியே சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.